வணக்கம் உறவுகளே. இப்போ வந்து மத்திய அரசாங்கம் வந்து 12 லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு, அதாவது மாசம் 1 லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு வரி இல்லை அப்படின்ற ஒரு செய்தியை அறிவிச்சதுனால இதை நினைச்சு பெருமைப்பட்டுக்கிறதா? இப்போ நமக்கெல்லாம் வந்து பாமரன் மாசம் 15,000 20,000 சம்பாதிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. இப்போ மாசம் 1 லட்சம் சம்பாதிக்கிறவனுக்கு வரி இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அதை பத்தி ஒரு பாமரனா சில சந்தேகங்களை வைக்க போறேன். அதுக்கு முன்னாடி நமக்கான அரசியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது பாமரன் மனதில் உள்ள கேள்விகளை எழுப்ப நினைக்கிறேன். இப்போ வருஷத்துக்கு 12 லட்சத்துக்கு வரி வேண்டாம், மாசம் 1 லட்சத்தை சம்பாதிச்சா வரி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மாசம் 1 லட்சம் சம்பாதிக்கிறவனுக்கு அப்படியே கொண்டு போய் வங்கியில போட போறானான்னு கேட்டா இல்லை. அவன் வந்து அவன் அன்றாட செலவு, குடும்ப செலவுகளுக்கு வந்து கடைகளில் போய் மளிகை பொருள் வாங்கணும், காய்கறி வாங்கணும், மின்சாரம் கட்டணும், வண்டிக்கு எரிபொருள் நிரப்பணும், வண்டி லோன் இருக்கும், வீட்டு லோன் இருக்கும், வங்கியில் லோன் கட்டணும். அப்போ இந்த பொருட்கெல்லாம் ஒரு ஜிஎஸ்டி வரி வச்சிருக்கீங்க. இந்த 1 லட்சம் சம்பளம் வாங்குற ஒருத்தன் ரசீதோட ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்கும்போது அந்த பொருளுக்கு வரி விலக்கிட்டு மானிய விலையில் அவனுக்கு கிடைக்குமா? அதுக்கு வரி வாங்கிருவீங்கல்ல. எல்லா பொருளுக்கும் நீங்கள் வரியை வாங்கிடுறீங்க. வரியை வாங்கிட்டு அவன் எவ்வளோ கொண்டு போய் வங்கியில் போட்டு சேமிப்பான்? இது யாரை ஏமாத்துற வேலைன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. 1 லட்சம் சம்பாதிக்கிறவன் சிரமப்படுவான்னு அவனுக்கு வரி விலக்கு கொடுக்குறீங்களே, அப்போ மாதம் 15,000 20,000 அன்றாட கூலிகளுக்கு நீங்கள் யாருக்கு உண்மையிலே சலுகை கொடுக்கணும் முதல்ல? ஏன்னா வந்து இந்த நாட்டில் வந்து நீங்கள் சலுகைகளை வந்து வாரி வழங்குறீங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் சிறிய தவறு பண்ணிட்டு அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பணம் எங்கிருந்து வருகிறது அப்படின்றதுல வந்து 24% வந்து கடன், பிற நாடுகள்லேருந்து நம்ம கடன் வாங்குறோம். நம்ம நாட்டோட வருவாய் வந்து 22%. வருவாயை விட கடன் வாங்கும் திறமை தான் வந்து அதிகரிச்சிருக்கு. அப்ப நீங்க சலுகைகளை எதற்காக நீங்க சலுகை கொடுக்குறீங்க? முதல்ல நீங்க விவசாயிக்கு வருஷத்துக்கு 6,000 கொடுத்துருக்கீங்க. அந்த 6,000 வாங்குற விவசாயி பொருளாதார ரீதியாக அவன் வந்து பலன் பெற்றுட்டானா, அதுல முன்னேறி வந்துட்டானா, அந்த வருடத்திற்கு 6,000 கொடுக்கறதுனால அவன் வந்து சிரமம் இல்லாம இருக்கானா? முதல்ல மக்களுக்கு தேவையானது சலுகை இல்லை, அவனுக்கான உரிமையை தான் கொடுக்கணும். நீங்க அவன் வருவாய் பெருக்கத்துக்கு நீங்க வேலை திட்டங்களை தான் செயல்படணும். விவசாயிக்கு நீங்க 6,000 கொடுத்துட்டீங்க. 6,000 கொடுத்ததுனால இந்த நீங்க 3 லட்சம் கோடி செலவாயிருக்கு. விவசாயிக்கு 6,000 ரூபாய் கொடுத்ததுனால இந்தியாவுக்கு வந்து 3 லட்சம் கோடி செலவாயிருக்கு. இந்த 3 லட்சம் கோடியில இந்தியா முழுவதும் உள்ள நதிகளை இணைச்சிருக்கலாம். இணைச்சிருந்தீங்கன்னா ஒரு பக்கெட்டு மழை பெஞ்சாக்க இன்னொரு பக்கெட்டு அந்த தண்ணி வரத்து அதிகமாயிருக்கும். கர்நாடகாவோ கேரளாவோ நாடோ இந்த தண்ணிக்காண்டி சண்டை வந்திருக்காது.
இன்னைக்கு கேரளாவுக்கு உணவுப் பொருள் உற்பத்தி செய்யணும்னா தமிழ்நாட்டுல இருந்து உற்பத்தி செஞ்சா மட்டும்தான். அங்க 3 கோடி பேர் இருக்காங்கன்னா இங்க 1.5 கோடி பேர் மக்களுக்கு வந்து இங்க இருந்து தான் உணவு உற்பத்தியாகி அங்க போகணும். விவசாயிகளுக்கு நீங்க சலுகை கொடுக்காதீங்க தயவு செய்து. அவன் வருவாய் பெருக்கத்திற்கு நீங்க என்ன வேலை செய்யணும்? நதிகளை இணைக்கணும். நீர் மேலாண்மை தான் இந்த நாட்டுக்கு மிக முக்கியமான திட்டமே. நீர் மேலாண்மை தான். இங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு நீர் மேலாண்மையை சரி செய்கிறது தான். நகர்ப்புறங்களுக்கு வந்து நீங்க 96,000 கோடி நீங்க வந்து நிதி ஒதுக்கியிருக்கீங்க. நகர்ப்புற கட்டமைப்புல வந்து என்ன செய்ய போறீங்க? எதை கட்டமைக்க போறீங்க நகர்ப்புறத்துல? போக்குவரத்தை நெரிசலை குறைப்பதற்கு தான் வந்து முழுக்க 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 கட்டமைப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. பாலங்கள் கட்டுறது, சாலைகள் விரிவாக்கம் செய்யறது, பூமிக்கு அடியில வந்து மெட்ரோங்கிறீங்க, ஏதோ சொல்றீங்க. எல்லாம் போக்குவரத்து நெரிசலை வந்து குறைக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த வேலைகள் நடக்குது. உதாரணத்துக்கு வந்து இப்ப மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறதுக்கு வந்து 1800 கோடி ஜப்பான் கொடுத்தாதான் நம்ம கட்ட முடியும், கடன் வாங்குறோம். புல்லட் ட்ரெயினுக்கு 1 லட்சம் கோடி. இங்க சாலை போடுறதுக்கு, பாலங்கள் கட்டுவதற்கு, மெட்ரோ ட்ரெயின் போடுவதற்கு, இங்க எந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டாலும் அதுக்கு உலக வங்கியோ பிற நாடுகளோ நம்ம கடன் தருது. நீங்க சலுகைகள் எதுல கொடுக்கணும்னா ஒண்ணு கல்வி, மருத்துவம், இது ரெண்டை தவிர வேற எதுலையுமே நீங்க சலுகை கொடுக்க கூடாது. ரேஷன் கடையில போற அரிசிக்கு கூட சலுகை கொடுக்க கூடாது. ஒரு விவசாயத்திலிருந்து நீங்க மானிய விலையில கொள்முதல் பண்றீங்க, அவனுக்கு ஒரு விலை வச்சு கொடுக்குறீங்க, அந்த நெல்லை கொள்முதல் பண்ணி வந்து கிடங்குல சேமிக்கிறீங்க, அதை சேமிக்கிறதுக்கு வேலைக்கு சம்பளம் கொடுக்குறீங்க, அதை வந்து அரிசியா எடுத்து ரேஷன் கடையில விநியோகம் பண்றீங்க, அதுக்கு வண்டி எடுத்துட்டு வர்றீங்க, ஏத்துக்கூலி, இறக்கு கூலி, வண்டிக்கு வாடகை, அதுக்கு ஒரு விலை இருக்குல்ல. நீங்க மக்கள்கிட்ட இருந்து தாராளமா நீங்க கொரோனா காலத்துல இக்கட்டான காலத்துல நீங்க கொடுத்தீங்க, சலுகைகள் கொடுத்தீங்க, விலையில்லாத பொருட்கள் கொடுத்தீங்க. ஒரு 5 மாசம் கொடுங்க, ஒரு வருஷம் கொடுங்க, அதுக்கப்புறம் எதுக்கு இன்னும் இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கு ஒரு விலை வைங்க. ஒரு கிலோ அரிசி 10 ரூபா கொடுத்து கூட வாங்க முடியாத அளவுக்கு அவ்வளவு நிலையில இருக்கான், ஏழ்மையில இருக்கான். அந்த ஏழ்மையில வச்சது நீங்க தானே. மக்களை ஏமாற்ற அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்க என்னமோ வந்து உங்க வீட்டுல இருந்து பணத்தை கொடுக்குற மாதிரி வாரி வழங்குறீங்களே. நீங்க அடிப்படை தேவைகளை வந்து நீங்க சரி செய்யாம நீங்க சலுகைகளை வாரி வாரி வழங்குறீங்க. இதனால என்ன ஆகுதுன்னா பிற நாடுகளிலிருந்து நம்ம கடன் வாங்கும் திறன் தான் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு நாடு ஒரு திட்டம் தீட்டினால் வருவாய் பெருக்கத்துக்கு தான் வந்து திட்டங்களை தீட்டணும். அதுக்கு தான் உங்களுக்கு சம்பளம். ஒரு அமைச்சருக்கு, ஒரு பிரதமருக்கு, ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு, ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு உதவியாளர்களை வந்து நியமிச்சிருக்கு. அவங்களுக்கு சம்பளம், அவங்களுக்கு போக்குவரத்துக்கு வாகனம், அவங்களுக்கு எரிபொருள், ஓய்வூதிய திட்டம் எல்லாம் உங்களுக்கு வந்து யோசனை சொல்றதுக்கு, ஐடியாலஜி சொல்றதுக்கு தான் வந்து. அப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன வேலை இருக்குன்னே தெரியல.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு எத்தனை உதவியாளர், அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் ஆயிட்டா அவங்களுக்கு எத்தனை உதவியாளர், அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம், அவங்களுக்கு வண்டி, பாதுகாப்பு, போக்குவரத்து, தங்குறதுக்கு எல்லாம், ஓய்வூதியம். இது வந்து ஒரு அரசியல்வாதியை மட்டும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்குற அதிகாரிகள் மேலேயும் இந்த குறைகள் இருக்கு.